ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அருகே கோடைவெயில் காரணமாக தக்கோலம் கூட்ரோட்டில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு. தமிழகத்தில் நாளுக்கு நாள் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த தக்கோலம் கூட்ரோட்டில் நெமிலி கிழக்கு ஒன்றிய தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஒன்றிய பொறுப்பாளர் சாய்குமார் தலைமையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் காந்திராஜ் கலந்து கொண்டு குளிர்பானங்கள், மோர், தர்பூசணி, பழங்கள், இளநீர் போன்றவற்றை வழங்கினார். மேலும் அவ்வழியாக சென்ற பேருந்து, லாரி, ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு தர்பூசணி, இளநீர் வழங்கப்பட்டது. இதில் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தர்பூசணி ஏத்தடா.
அந்த பக்கம், அந்த பக்கம்.
அப்படியே வாங்கி, வாங்கி. ஏ.